சத்தியமாக சொல்கிறேங்க, 100% உண்மை இது. நீங்கள் இந்த வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரியே பிரியாணி ரெசிபியை வீட்டில் சமைக்கும் போது எந்த ஒரு தப்புமே பண்ணாமல் நீங்கள் சமைச்சிங்கன்னா, அடித்து சொல்கிறேன், காலையில் சமைச்சு இந்த பிரியாணி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா மதியம் வரைக்கும் இந்த பிரியாணியோட வாசனை உங்கள் கையில் நிற்கும். இதுவே நீங்கள் மதியம் சாப்பிட்றீங்கன்னா நைட்டு வரைக்கும் இந்த பிரியாணியோட வாசனை உங்கள் கையில் நிற்கும். நான் அடித்து சொல்கிறேன், எந்த ஒரு மாற்றமும் இல்லை இதில். எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா seeraga samba பிரியாணி பண்ண சொல்லி கேட்டிருந்தீங்க, அதே மாதிரி மட்டன் பிரியாணியும் பண்ண சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ சீரக சம்பாவில் மட்டன் பிரியாணி ஒரு 2 கிலோ நம்ம ஸ்டைலில் எப்படி பண்ணலான்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆயில் வந்து எடுத்துக்க போகிறோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ச்சூன் ஆயில் வந்து எடுத்திருக்கேன். உங்ககிட்ட நல்லெண்ணெய் கடலெண்ணெய் இருந்துச்சுன்னா எடுத்துக்க, நல்லாயிருக்கும் பிரியாணிக்கு. ஸோ ஃபார்ச்சூன் ஆயில் என்ன பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 300 கிராம் அளவுக்கு ஆயில் எடுத்துக்கிறோம். 1 கிலோக்கு 150 கிராம், 2 கிலோக்கு 300 கிராம். ஆயில் கூடயே பார்த்தீங்கன்னா நெய் வந்து 1 கிலோக்கு 50 கிராம், 2 கிலோக்கு பார்த்தீங்கன்னா 100 கிராம் அளவுக்கு நெய்யை வந்து எடுத்துருக்காங்க. சென்னை ஸ்டைல் பிரியாணினா லாஸ்ட் டைமில் நெய் போடுவாங்க. பட் இந்த சீரக சம்பா பிரியாணி ஃபார்மேட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே நெய் போட்டுருந்தாங்க. ஒரு 2 கிலோ பிரியாணி பண்ணுற அளவுக்கு பாத்திரத்தை வந்து எடுத்துருக்குங்க. அதாவது இதோட அளவு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 12 லிட்டர் பிடிக்கிற மாதிரி இருக்கணுங்க. ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா கேஸை வந்து ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு இந்த கடாயை நல்லா காய வச்சுக்கலாங்க. உள்ளுக்குள்ளே தண்ணி இருக்கக்கூடாது. ஸோ நம்ம கிட்ட இருக்கிற ஆயிலும் நெய்யும் வந்து இந்த டைமில் அப்படியே ஆட் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடான உடனே பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே சின்ன சின்னதாக ஒரு 4 நம்பர்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா கிராம்பு வந்து வெடியணும், ஏலக்காய் வந்து நல்லா உப்பி போயிடணுங்க. அப்போ தான் உங்களுக்கு வாசனை நல்லா சூப்பராக கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வெங்காயம் எடுத்துருக்கோங்க. பல்லாரி வெங்காயம் 1 கிலோக்கு 200 கிராம், 2 கிலோக்கு 400 கிராம் அளவுக்கு வெங்காயத்தை எடுத்துருக்கோம். இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த டைமில் வெங்காயம் வந்து 400 கிராம் வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கிறாங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெயும் நெய்யிலையும் சேர்ந்து வெங்காயம் வதங்கும் போது நல்லா அப்படியே பொரியுங்க. வெங்காயம் வந்து வாசனையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அப்படியே நெய்யோட அரோமா பக்காவாக தூக்கி கொடுக்கும். வெங்காயத்து கூட சேர்ந்து இன்னும் அருமையாக கிடைக்கும். வெங்காயம் ஒரு அரைப்பதம் வந்திருக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா ஒரு 10 பச்சை மிளகா போட்டுக்கலாம். அதாவது 1 கிலோவுக்கு 5 பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் வெயிட் போட்டு எடுக்கிறீங்கன்னா 1 கிலோவுக்கு 10 கிராம், 2 கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா 20 கிராம் பச்சை மிளகா எடுக்கணுங்க. சீரக சம்பா பிரியாணிக்கு டேஸ்ட்டுக்கு மெயினான காரணம் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன வெங்காயம் தாங்க. நான் வந்து சின்ன வெங்காயத்தை 1 கிலோவுக்கு 200 கிராம் எடுத்திருக்கேன். 2 கிலோவுக்கு 400 கிராம் சின்ன வெங்காயத்தை தண்ணியே ஆட் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அந்த சின்ன வெங்காயத்தை பார்த்தீங்கன்னா இந்த பெரிய வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதக்கணுங்க. ஸோ பெரிய வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணுறோம். ஏன்னா சின்ன வெங்காயம் பேஸ்ட்டாக இருக்கு இல்லையா, அதனால் இந்த டைமில் தான் அதை ஆட் பண்ணணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா மல்லி புதினா வந்து ஆட் பண்ணுங்க. இதில் மெயினான விஷயம் என்னென்னா புதினாவோட அளவு கொஞ்சம் அதிகமாக போட்டுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 1 கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா 20 கிராம் மல்லி, 20 கிராம் புதினா போடணும். அதில் புதினாவோட அளவு கொஞ்சம் நீங்கள் அதிகமாக ஆட் பண்ணிங்கன்னா பிரியாணிக்கு வாசனை நல்லா சூப்பராக கிடைக்குங்க. மல்லி புதினாவை நல்லா எண்ணெயில் அருமையாக வதக்கிக்குங்க. இந்த மல்லி புதினா எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வாசனை கிடைக்கும். டைமில் பார்த்தீங்கன்னா தனி மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறோங்க. தனி மிளகாத்தூள் 1 கிலோவுக்கு 10 கிராம், 2 கிலோவுக்கு 20 கிராம் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட டேபிள் ஸ்பூன் இருக்குன்னா